காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை தியானத்தில் ஒரு வசனத்தை நாம் தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 42ஆம் சங்கீதம், அதில் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆன்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. தாவீது தன் வாழ்வின் அனுபவங்களை ஒரு டைரியில் எழுதுவது போல அவர் சங்கீதமாய் பாடி வைத்திருக்கிறார். நம்மை போல ஒரு மனிதன் அவருடைய ஆத்துமாவிலே இருந்த வாஞ்சையை குறித்து அவர் எழுதுகிறார். இந்த வசனங்களை எழுதும் பொழுது அல்லது இந்த 42ஆம் சங்கீதத்தை அவர் சங்கீதமாய் பாடும் பொழுது அவர் எங்கே இருந்தார்? சவுல் ராஜாவும் அவருடைய இராணுவமும் தாவீதை கொலை செய்யும்படி வனாந்திரத்திலே விரட்டி தேடி கொலை செய்வதற்கு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சவுல் இராணுவத்திற்கு தப்பி காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் ஆங்காங்கே பதுங்கி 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 தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிக்கொண்டிருக்கிறார் தாவீது. மரண ஆபத்து அவரை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே என் ஆன்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. வனாந்திரத்திலே தண்ணீர் இல்லாத கோடை காலங்களிலே மான்கள் எப்படி நீரோடைகளை வாஞ்சித்து கதறும். ஒரு மனிதன் உணவு அருந்தாமல் கூட உயிர் வாழ முடியும், தண்ணீர் அருந்தாமல் அதிக நாள் உயிர் வாழ முடியாது. தண்ணீர் அத்தியாவசியமான அடிப்படை தேவை. வன விலங்குகள் கூட இப்பொழுது அடிக்கடி ஊருக்குள் வருகிறது, ஊருக்குள் வருகிறது என்று நாம் வாசிக்கிறோமே, செய்திகளில் கேள்விப்படுகிறோமே. காரணம் அதுதான். உணவையும் தண்ணீரையும் தேடிதான் காடுகளை விட்டு வன விலங்குகள் ஊருக்குள் வருகிறது. மான்கள் காடுகளிலே வாழ்ந்தாலும் தண்ணீருக்காக கோடை காலங்களிலே அலைந்து திரிகிறது. அது எப்படி தண்ணீரை வாஞ்சிக்கும் பாருங்கள். தாகத்தோடு இருக்கிற இந்த மான்கள் தண்ணீரை தேடி அது ஓடுமா போல.
நம்முடைய ஆத்துமா ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவரை வாஞ்சிக்கிறதாய் மாற வேண்டும். தாவீதினுடைய அனுபவம் அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருடைய தாகமும் வாஞ்சையும் இப்படித்தான் இருக்க வேண்டும். தாவீதை போல காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் மான்கள் எப்படி தாகத்தோடு தண்ணீரை வாஞ்சித்து கதறுகிறதோ அதே போல நம்முடைய உள்ளம் ஆண்டவரை நோக்கி கதறுகிற அந்த அனுபவம், ஒரு பாசம், ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில் உள்ள அந்த உறவு, ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் வாஞ்சித்து கதறுகிற அந்த அனுபவம் நமக்கு இருக்குமானால் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுமா போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்ற வசனத்தின் அடிப்படையில் இந்த காலை வேளையில் ஆண்டவரே, எங்கள் உள்ளத்துக்குள்ள அந்த ஒரு பாரத்தை, அந்த ஒரு தாகத்தை, அந்த ஒரு வாஞ்சையை எங்களுக்கு நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தின் எந்த உறவுகளிடத்தில் நாங்கள் பேசுவதை பார்க்கிலும் உம்மோடு கூட அதிக பாசத்தோடும் நேசத்தோடும் ஒரு வாஞ்சையோடு நாங்கள் காத்திருக்கிற அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஜெபிக்க முடியாதபடி கஷ்டப்படுகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஜெப நேரத்தை கொடுத்த ஆண்டவரே, இந்த இருதயத்திலே இந்த வாஞ்சையை கொடுத்த ஆண்டவரே, மணிக்கணக்காய் உம்மோடு கூட உறவாடுகிற மக்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.